புறப்பட்ட போது திடீரென்று அந்த கழுதை கொஞ்சம் தடுமாறியது. கழுதை தடுமாறி கொஞ்சம் திணறி அது தடுமாறியதால் அந்த கழுதை மேலே அமர்ந்திருந்த அந்த இளம் பெண்மணி, அந்த சாபி பெண்மணி திடீரென்று அப்படியே தலை குப்புற கீழே விழுந்தார்கள். கழுதையின் மேலே இருந்து அப்படியே புத்தன்று கீழே விழுந்தார்கள். கீழே விழுந்தவுடன் உதவி செய்வதற்கு பல பேர் போனார்கள் தான், பெண்கள் பல பேர் போனார்கள். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றென்று கொஞ்சம் முகத்தை திருப்பி கொண்டார்கள். ஏன் திருப்பி கொண்டார்கள்? ஒரு பெண்மணி மேலே இருந்து திடீரென்று கீழே விழுகிறார்கள், அதுவும் அப்படியே இடம் மாறி தடமாறி கீழே விழுகிறார்கள். ஆடை கண்டிப்பாக சற்று விலகத்தான் செய்யும். ஆடை அப்படி விலகுகிற போது அவுரத்தை நாம் பார்த்து விடக்கூடாதே, அவுரத் நம்முடைய கண்களில் பட்டுவிடக்கூடாதே அந்த பெண்ணுடைய அவுரத் என்று முகத்தை திருப்பி கொண்டார்கள். நாமெல்லாம் இது ஒரு வாய்ப்பு என்று நினைத்துக் கொள்வோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை அப்படியே திருப்பிக் கொள்கிறார்கள், அந்த பெண்களுடைய அவுரத்து மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக. அப்போ அந்த குடும்பத்திலே இருந்த சில பேர் சொன்னார்களாம், யார சொல்ல அந்த பெண்மணி சிறுவால் அணிந்திருக்கிறார்கள், நீங்கள் முகத்தை திருப்ப வேண்டிய அவசியம் இல்லை, அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை நாயகமே. அந்த பெண்மணி எப்பொழுது வெளியே புறப்பட்டாலும் சாதாரணமா பாவாடை இந்த கையில் இது மாதிரி அணிய மாட்டார்கள், சிறுவால் அணிந்துதான் அவர்கள் வெளியே புறப்படுவார்கள். சிறுவால் அணிந்து அதற்கு மேலே முழுமையான புர்கா, முழுமையான ஹிஜாப் அணிந்து கொள்வார்கள். ஆக எப்படி அவர்கள் கீழே விழுந்தாலும் அவுரத்து தெரிவதற்கு வாய்ப்பில்லை, அவுரத்து மறைத்து விடும், அவுரத்து வெளிப்படவே செய்யாதே என்று அந்த குடும்பத்தினர்கள் சொன்னபோது அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், மாஷா அல்லாஹ் ரஹிமல்லாஹுல் முத்தசர்விலாத், இப்படி சிறுவால் அணிந்து அவுரத்தை மறைத்து செல்லக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று துவா செய்திருக்கிறார். எனவே பெண்கள் இதையும் கொஞ்சம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சிறுவால் தான் அணிய வேண்டும் என்று இல்லை, எப்படி அணிந்தால் எந்த நிலையிலும் எப்படி தலைகீழாக புரண்டால் கூட அவுரத்து வெளிப்படாதோ அது மாதிரியான முழுமையான ஆடைகளை நாம் அணிந்து கொண்டு பெண்கள் வெளியே செல்கிற போது, சபைக்கு வருகிற போது அல்லாஹ் அந்த பெண்களுக்கு கூடுதலாக ரஹ்மத்து செய்கிறான் என்பது இந்த ஹதீஸில் தெரியக்கூடிய ஒரு செய்தி. இதையெல்லாம் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ரஹிமல்லா சொல்லுவோம். இந்த 10 நாளைக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று யாருக்கெல்லாம் பெருமானார் சொன்னார்களோ அப்படிப்பட்ட பேரை வரிசையாக அடுக்குவோம். இந்த 10 நாளைக்கு ஒவ்வொன்றையும் நோட் செய்து அதை வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். அப்பதான் ரஹ்மத்து கிடைக்கும். கடந்த நேற்று முந்தானது சொன்னோம், யாரெல்லாம் இஹ்லாஸோடு அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வான். இது ஒரு விஷயம். இன்றைக்கு நாம் சொல்கிறோம், பெண்களிலே சிறுவால் அணியக்கூடிய முழுமையாக அவுரத்தை மறைக்கக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ரஹிமல்லாஹு இம்ரா சல்லா கபருல் அஸ்ரி அர்பா. ரசூலுல்லாஹ் ஒரு அடுக்குமொழியாக சொல்கிறார், ரஹிமல்லாஹு இம்ரா, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ரஹ்மத் செய்யட்டும், சல்லா கபருல் அஸ்ரி அர்பா, அசருக்கு முன்னால் 4 ரக்காத் சுன்னத்து தொழுகிறாரே அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் என்கிறார். பெரும்பாலும் நன்றாக மதியம் சாப்பிட்டு விட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று நிம்மதியாக படுத்து தூங்கிவிட்டு எழுந்திருப்பதே லேட்டு, தாமதமாக எழுந்திருப்போம். அவசர அவசரமாக எழுந்து ஆஹா முடிய போகிறதே நேரம், பரலையாவது தொழுது விடுவோம் என்றுதான் தொழுகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், கொஞ்சம் நேரத்தோடு எழுந்திரியுங்கள். எழுந்து அசருடைய முன் சுன்னத்தை தொழுவதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். முன் சுன்னத், அதற்கு பிறகு ஃபர்லு. இப்படி யார் கவனமாக பின்பற்றுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு கூடுதல் ரஹ்மத் செய்யட்டும் என்று. எனவே இந்த ரமலான் மாதத்திலே முடிந்த வரைக்கும் எல்லா ஃபர்லான தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழுவது இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, முன்பின் சுன்னத்துகளை தவறாமல் நாம் பின்பற்றுவது, இதை தொடர்ந்து ரமலானுக்கு பிறகும் அதை தொடர்ந்து செய்வது என்கிற உறுதிமொழியை நாம் ஏற்றோமானால் அல்லாஹ் நமக்கு அதிகமாக ரஹ்மத் செய்வான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.